Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு குறைந்தே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும் மழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழையானது அவ்வப்போது இருக்கக்கூடும். விட்டு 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 கனமழையானது இருக்கக்கூடும். தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, குறிப்பாக அந்த மார்த்தாண்டம், குளச்சல் அந்த லைன்லாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, ஊத்து, காக்காட்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தென்காசி மாவட்டம் குற்றாலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கனமழையானது இருக்கக்கூடும் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு. மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். வால்பாறையிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, ஊட்டி, பந்தலூர், கூடலூர் மற்றும் முதுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வங்கக்கடலில் குறிப்பாக இந்த வரைபடத்தில் பார்த்தால் தெரியும், வங்கக்கடலில் சிஸ்டம் அடுத்தடுத்த நிகழ்வு உருவாகி வருகிற காரணத்தினால் மழைப்பொழிவு எங்கே எப்படி தீவிரமாக இருக்கும்னு பார்த்தா தெரியும். குறிப்பாக மேற்கு வங்காளம் மற்றும் ஒடிசா நோக்கி நிகழ்வு இருக்கக்கூடும் காரணத்தினால் அங்கு அதிகப்படியான மழை இருக்கும் போல் இந்த வரைபடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதுமே பரவலாகவே கனமழை முதல் அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கும் ஏற்படக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குஜராத் மாநிலம் வரைக்கும் பாதிப்பானது இருக்கக்கூடும். மற்றும் மத்திய பிரதேசம் வரை கனமழையானது, அதீத கனமழையானது அந்த நிகழ்வு வழித்தடம் போகும் வழித்தடத்தையும் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த வரைபடத்தில் எப்படி எந்த போயிட்டு கரையை கிடக்குதுன்னா கரெக்டாக மேற்கு வங்காளத்தில் ஆரம்பித்து மத்திய பிரதேசம் வழியாக கோவா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் பல மாவட்டங்களில் கனமழை முதல் அதீத கனமழை வெள்ளப்பெருக்கும் ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கேரளா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தப் போகிறது என்பதையும் இந்த வரைபடத்தில் தெளிவாக இருக்கிறது. எந்த பகுதியில் மழை இருக்கும் என்பதை. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரிக்கும். ஏன்னா குறிப்பாக கிழக்கு திசை காற்று திரும்புவது 1ஆம் தேதிக்கு மேல் இருக்கும். 1ஆம் தேதிக்கு மேல் ஒரு சில மாவட்டங்களில் மழையானது இருக்கக்கூடும். 2ஆம் தேதி ஒரு சில மாவட்டங்கள் ஒரு சில தாலுக்காங்கிறது மாறுபட்டு 2-3 மாவட்டங்களாக படிப்படியாக அதிகரிக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு மாவட்டமும் படிப்படியாக கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக பெரிய அளவு மழை பெய்யாத பகுதியை நான் அறிவிக்கிறேன். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகரம் பெரிய அளவில் மழை இல்லை, 3 மாதத்தில் சராசரியை விட குறைவு. மற்றும் திருப்பூர் மாநகரமும் சராசரியை விட குறைவு. மற்றும் உடுமலைப்பேட்டை, ராதாபுரம், காங்கேயம், வெள்ளையங்கோவில், தென்னிலை மற்றும் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகள், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி, சத்தியமங்கலம், பெருந்துறை, மேட்டுப்பாளையம், அன்னூர், பெரியநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர் மற்றும் காரமடை, சுல்தான்பேட்டை, செஞ்சேரி பிரிவு இந்த சுற்றுவட்டார பகுதிகளெலாம் ஒரு பெரிய மழை இல்லை. அதாவது 3 மாதங்களாக ஒதுக்கிவிட்டது. நம்மளும் அறிவித்திருப்போம், பெரும்பாலான நாட்களில் சொல்லியிருப்போம். பெரும்பாலான நாட்களில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த பயங்கரமான காற்றின் காரணமாக மழையை தடுத்து விட்டது. இருக்காற்று நிகழ்வு சந்திக்க விடாமல் வெப்பம் காற்று அதிக அளவு இருந்ததன் காரணமாக குளிர்விக்க காற்று இல்லாத காரணத்தினால் மழையானது குறைத்து காணப்பட்டதன் காரணமாக இந்த பகுதிகளுக்கு ஒரு கடுமையான வறட்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கிறது. மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டன்சத்திரம், களியமந்தை இது சுற்றுவட்டார பகுதியிலாம் ஒரு கடுமையான வறட்சியை நோக்கி போகிறது. அந்த அளவுக்கு மழைப்பொழிவு பற்றாக்குறையில் இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக தருமபுரி மாவட்டத்திலலாம் அந்த தொப்பூர் மற்றும் ஒகேனக்கல், பெண்ணாகரம் சுற்றுவட்டார பகுதியில் மட்டும் மழை குறைந்து காணப்பட்டது. உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு இல்லை. காவேரி நீர் கர்நாடகாவிலேருந்து திறந்து விடுற காரணத்தினால் மட்டும்தான் அங்கே ஆற்றுல குறிப்பாக காவேரி படுக்கையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என்பதை. மற்றும் இதன் காரணமாக எப்படி இருக்கும்னா, இந்த பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில், அதாவது அக்டோபர் 1ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக மழையானது தொடங்கும். பாதிக்கும் மழையாக அமையக்கூடும். பல மாவட்டங்கள் இந்த குறிப்பாக இந்த வறட்சி மாவட்டம், வறட்சி பகுதின்னு சொல்லி அறிவிச்சிருக்கேன். மேற்கு மாவட்டங்கள் குறிப்பாக கோயம்புத்தூர் மாநகரம், திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், காங்கேயம், வெள்ளையங்கோவில் மற்றும் தென்னிலைப்பட்டி, அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகள் மற்றும் ஈரோடு மாவட்டம் இந்த பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் மான் சுற்றுவட்டார பகுதியெலாம் இதுமாரி இருந்துட்டு ஒதுக்கிய பகுதியெலாம் நான் அறிவிக்கிறேன்னா அந்த இடத்துல லோ ப்ரெஷர் ஏரியாவாக இருக்கும். அதாவது கன்வெர்டிங் ஜோன், அதாவது எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு புரியும்படினா அந்த இடத்துல அதிகப்படியான ஹீட், அதாவது வெப்பநிலை பதிவாகிருக்கு. இதன் காரணமாக என்ன நடக்கும்னா, தென்மேற்கு பருவமழையும் மற்றும் வெப்பச்சலன இடிமழையும் கடைசி கட்டத்தில் இருக்கும். குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் அப்படி இருக்கிறப்ப அந்த பீக்கில் தொடும். அதாவது நீங்கள் பார்ப்பீங்க, மாலையில் ஸ்டார்ட் ஆகிற மழை அடுத்த நாள் காலை வரைக்கும் நீடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வெப்பம் இருந்ததுனால குளிர்விக்கும் காற்று சந்திப்பு நடைபெற்றே இருக்கும். குறிப்பாக உடனுக்குடன் நடைபெற்றே இருக்கும். இரு காற்று நிகழ்வு சந்தித்து அதிகப்படியான மழையை கொடுத்துட்ருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த பகுதி திருப்பூர் மாநகரம் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரம்லாம் அதாவது ஒரு பெரும் மழை சந்திக்கப் போகிறது முன்னிலிருந்து சொல்லியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப மேம்பாலத்தில் தண்ணி தேங்கும், அடியில் தண்ணி தேங்கி நிற்கும், ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து பாதிப்பை உண்டாக்கும் என்பதையும் தெரிவித்து வரும் நாட்களில் விரிவாக சொல்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி திசையான் வளம் மற்றும் குறிப்பாக பாளையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதியிலும் ஒதுக்கியுள்ளது கடுமையான ஒரு வறட்சி. மற்றும் சேலம், சங்ககிரி, திருச்செங்கோடு, தென்னிலை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கணக்கம்பட்டி மற்றும் வேடசந்தூர் சுற்றுவட்டார பகுதியிலும் ஒதுக்கியுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அடுத்தடுத்த நாட்கள் எப்படி இருக்குன்னா வெப்பச்சலன இடி மழை குறைந்தே காணப்படும். பெரிய அளவு இருக்காது. 1ஆம் தேதிக்கு மேல் மழையானது இருக்கக்கூடும். இடி மின்னல் அதிக அளவு இருக்கக்கூடும் 1ஆம் தேதிக்கு பின்பு. மற்றும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. மற்றும் மக்காச்சோளம் அறுவடை பணிகளை செய்யலாம். பூச்சி விரட்டி போன்ற பணிகள் விவசாயிகள் செய்யலாம் தாராளமாக. அடுத்த 4 நாட்களுக்கு மழை குறைந்து காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் விவசாயிகளுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க.